பறையன் யாருக்கு அதிகமாக வாக்களிக்கிறானோ, கட்சியை மீறி யாருக்கு கணிசமாக வாக்களிக்கிறானோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும். திருச்செந்தூரிலே குமரி அனந்தன் என்றார், தனுஷ்கோடி ஆதித்தன் என்றார், ராமராஜன் என்றார். வெறும் நாடார் ஓட்டுகளா அவர்களை வெற்றி பெற வைத்தது ராமராஜனை? இதுவரையில் சினிமாவிலே ட்ரௌசர் போட்டு பால் கறந்து கொண்டிருந்த, மாடு மேய்த்துக் கொண்டிருந்தவன் நாடாளுமன்றத்திற்கு போய்விட்டார். எப்படி இந்த நாடு உருப்படும்? ராமராஜனுக்கு கரகாவோடு கரகாட்டம் ஆட தெரியுமே தவிர நாடாளுமன்றத்தை பேச தெரியுமா? சாதி பிரச்சனை பற்றி விவாதிக்க தெரியுமா? மொழி பிரச்சனை பற்றி உரையாட தெரியுமா? என்ன வெக்கங்கெட்ட நாடு தெரியுமா அந்த நாடு? என்ன புத்தி கெட்ட நாடு தெரியுமா அந்த நாடு? அதனால்தான் சினிமாக்காரன் எல்லாம் சினிமாக்காரி எல்லாம் இந்த நாட்டை ஆண்டு விட்டு போய்விட்டார். வேறு எந்த தகுதியுமே இல்லாத, அடிப்படை தகுதியே இல்லாதவர்கள் எல்லாம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆண்டு விட்டு போய்விட்டார்கள். ரவுடிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அமைச்சர்களாக இருந்தார்கள். சென்னை மாவட்டத்து ரவுடி பட்டியலிலே மதுசூதனின் பெயர் இருக்கிறது. ஆனால் அவர் இந்த நாட்டின் அமைச்சராகிவிட்டார். போலீசாக இருந்த போது சைக்கிள் திருடி சஸ்பெண்ட் ஆனவர் ஜேபிஆர். அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறி இன்றைக்கு எம்ஜிஆர் பெயரிலே கல்லூரி கட்டியிருக்கிறார். K K S S Ramachandran மீசை முறுக்கிக் கொண்டு அந்த மாவட்டத்திலே பெரிய ரவுடி, தாமரைக்கடி நாடறிந்த ரவுடி. இவர்களெல்லாம் பட்டியல் போட்டு பாருங்கள், எவனாவது ஒருவன் தேர்வானா? ரவுடிகளும் கிரிமினல்களும் இன்றைக்கு அதிகாரத்தை அமர்ந்து கொண்டு இந்த நாட்டை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ரவுடிகளுக்கும் கிரிமினல்களுக்கும் கார் கதவு திறந்து விடுகிற வேலையை செய்கிற இந்த போலீஸ் அதிகாரிகள் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் செயலாளர்களை கண்டால் மதிப்பது இல்லை, தலைவர்கள் போனால் மதிப்பது இல்லை. படித்தவர்கள், நாகரிகம் தெரிந்தவர்கள், நாட்டு நடப்பை புரிந்தவர்கள், உலக அரசியலை படித்தவர்கள், யாருக்கு எப்படி மதிப்பு தர வேண்டும் என்று உணர்ந்தவர்கள், இப்படிப்பட்ட பண்புள்ள நாகரிகமான தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்க இவர்களுக்கு யோக்கியது இல்லை. கிரிமினல்களுக்கு கார் கதவு திறந்து விடுகிறார்கள் வெட்கம் கெட்ட அதிகாரிகள். இது பெரிய வீராப்பு, பெரிய அதிகாரிகள். ஐம்பத்தி எட்டு வயது வரையில் தான் உங்கள் கையிலே ரிவால்வர் இருக்கும். அதன் பிறகு சிந்தித்து பார்க்க வேண்டாமா? சிட்டுக்குருவியை போல் செந்திலை சுட்டுக் கொன்று விட்டால் பெரிய வீரன் என்று நினைப்பா? சித்திரமூர்த்தி சொன்னாரே, காக்கி சட்டை கழற்றிவிட்டு ரிவால்வரை தூக்கி எறிந்துவிட்டு தடியை தூக்கி எறிந்துவிட்டு வந்து நில்லுங்கள், களத்தில் சந்திப்போம் என்று சொன்னாரே. பத்து பேர் கூடி தாக்கிவிட்டால் நீங்கள் பெரிய சாகசக்காரர்களா? வண்டியிலிருந்து இறங்குகிறார்கள், யார் என்னவென்று விசாரிக்க வேண்டாமா?
வில்வடகர் தம்பி பழனிவேலுவின் எலும்பை முறித்திருக்கிறார்கள். இது எந்த நீதி? இந்த அடக்குமுறைகளை எத்தனை நாள் நாங்கள் பொறுத்துக் கொண்டிருக்க முடியும்? ஆகவே கலைஞர் கருணாநிதி அவர்களே, இப்படிப்பட்ட அதிகாரிகளை நீங்கள் வைத்திருந்தால் இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற பறையர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். எஸ் பி ரவியார் வழுதாவூரிலே தாஜுதீனை கைது செய்யாமல் அப்பாவிகளை பிடித்து உள்ளே தள்ளியிருக்கிறார். வடிவேலுவை கைது செய்திருக்கிறார். நாகப்பட்டினம் மாவட்டத்திலே அமைப்பு இல்லாமல் இருந்தது. அந்த பூஜாரி கோவிலிலே மணியடிக்க வேண்டிய பூஜாரி போலீஸ் ஸ்டேஷனிலே உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு நாட்டாமை வேலை செய்கிறார். அமரேஷ் பூஜாரியா அந்த ஆள் செய்த வேலை இன்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டமே விடுதலை சிறுத்தைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வெள்ள வேலை. மயிலாடுதுறையே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் முகாம்களாக மாறிக்கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கிற டிஐஜியை போய் பார்த்தேன். அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஏன் திருவள்ளுவனை கைது செய்தீர்கள் என்றால், அது எப்படி மாவட்டம் விட்டு மாவட்டம் வரலாம்? இது என்ன தஞ்சாவூர் மாவட்டம், அடுத்த நாடா, அண்டை நாடா? நாங்கள் வேறு நாடு, அவர்கள் வேறு நாடா? அதிகாரிகளுக்கு என்ன புத்தி பார்த்தீர்களா? நிலவியல் அறிவே இல்லை. ஒரு ஒப்புமை சொல்லுகிறார் அந்த அதிகாரி. எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எஸ்பியாக இருந்த போது கேரளாவில் இருந்தவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருந்தவர்களுக்கும் இடையே பிரச்சனை, மோதல். அப்போது கேரளாவில் இருந்து யாரும் தமிழ்நாட்டிற்குள்ளே நுழைந்துவிடக் கூடாது, அவர்கள் தமிழர்களாக இருந்தால் என்று அந்த எல்லையோரத்திலே நாங்கள் அணிவகுத்து நின்று தடுத்தோம். எச்சரிக்கை விட்டேன். யாராவது இந்த எல்லையை தாண்டி வந்தால் துப்பாக்கியால் சுட்டு விடுவேன் என்று எச்சரிக்கை விட்டேன். அதுபோலத்தான் நாகப்பட்டினம் மாவட்ட எல்லைக்குள் வந்தால் கைது செய்வோம் என்று கைது செய்திருக்கிறோம் என்கிறார். இது என்ன ஒப்புமை? கேரளா ஒரு தனி நாடு, தமிழ்நாடு ஒரு தனி தேசம். இந்த ரெண்டு நாட்டிற்கும் இடையிலே எல்லை இருக்கிறது. இதை தாண்டி வந்தால் நீ துப்பாக்கியால் சுடுவேன் என்றும் சரி, கடலூரிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு போனாலே துப்பாக்கியால் சுடுவோம் என்றால் உனக்கு நிலவியல் அறிவு இருக்கிறதா இல்லையா? நாகப்பட்டினத்துக்கு வேறு முதலமைச்சரா? கடலூருக்கு மட்டும்தான் கருணாநிதி முதலமைச்சர், நாகப்பட்டினத்துக்கு யார் முதலமைச்சர்? அது வேறு நாடு, இது வேறு நாடா? என் சொந்தக்காரன் பாதிக்கப்பட்டால் நான் போய் பார்க்க மாட்டேனா? ஆறுதல் சொல்ல மாட்டேனா? மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்ததால் கைது செய்தார். இப்படிப்பட்ட அதிகாரி எல்லாம் கருணாநிதி அவர்களே நீங்கள் வைத்திருந்தால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஜீரோ. ஒரு தொகுதியில் கூட நீங்கள் வெற்றி பெற முடியாது. இன்னும் சொல்லுகிறேன், இந்த அதிகாரிகளால் இன்னும் ஐந்தாண்டுகள் நீங்கள் தொடர்ந்து இந்த நாட்டை ஆள முடியாது, ஆட்சி இருக்க முடியாது. இது ஏதோ நான் மிரட்டுகிறேன், எச்சரிக்கை செய்கிறேன் என்கிற பொருளில் அல்ல, உங்கள் மீது இருக்கிற விசுவாசத்தால்.
உங்கள் மீது இருக்கிற ஒரு பாச உணர்ச்சியால் சொல்லுகிறேன், நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறீர்கள். அதை நாங்கள் மதிக்கிறோம். ஆனால் அந்த வகையிலே தாழ்த்தப்பட்ட தமிழை மட்டும் வேறாக நினைத்து உங்கள் போலீஸை வைத்து நீங்கள் அடக்கி ஒடுக்குவீர்களே ஆனால், துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று கொண்டே இருப்பீர்களே ஆனால், அதை எங்களால் பொறுத்துக் கொண்டிருக்க முடியாது, வேடிக்கை பார்க்க முடியாது. குண்டுபட்டிலே கொடைக்கானல் பக்கத்திலே வடிவேலு என்கிற திமுக ஒன்றிய செயலாளர் ரவுடி கும்பலும் சேர்ந்து எவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள், வாக்களிக்கவில்லை என்பதற்காக. என்ன அநியாயம் இது? எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள் அடுத்த தேர்தலிலே? அங்கே பாதிக்கப்பட்டவர் யார் தெரியுமா? ஈழத்தமிழர். அகதியாக வந்தவன் குண்டுபட்டியிலே குடியிருக்கிறார். இந்த ஈழத்தமிழன் எவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறார். அப்படி என்றால் ஈழத்தமிழன் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் கண்ணீர் வடித்தீர்களே, அது உண்மையா பொய்யா? இப்போது உங்கள் ஆட்சியில் அடித்து நொறுக்குகிறீர்களே, இது நியாயமா? சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அண்ணா நகரில் வெற்றி பெற்ற அந்த உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தீர்களே ஈழத் தமிழர்களுக்காக. இன்றைக்கு ஈழத்தமிழனை அடித்து நொறுக்குகிறீர்களே, எது உண்மை? இன்றைக்கு அடித்து அடித்து நொறுக்குகிற எதை நாங்கள் நம்புவது? அங்கே பாதிக்கப்பட்டவரெல்லாம் யார்? அதையும் ஆய்வு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது. என் நேரம் வேறு யாராவது இருந்திருந்தால் கம்யூனிஸ்டுகளிலே இருக்கிற தமிழ் தமிழ் தேசியவாதிகள், மக்கள் சிவில் உரிமை கழகவாதிகள் எல்லாம் படையெடுத்து புறப்பட்டிருப்பார், அறிக்கை மேல் அறிக்கை விட்டிருப்பார். அங்கே பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழன் கூட பறையனாக இருக்கிறார். அதனால் ஒருவனும் வாய் திறக்கவில்லை.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து.